பூவா தலையா பொறுத்திருந்து பார்ப்போம்.
Toss win by Coimbatore. Akshaya Coimbatore.
Toss win by Akshaya Coimbatore. Get ready start.
போதுங்க போதுங்க, பசிக்குது. சும்மா என்னமோ சாப்பிட்டு வந்து நீங்க தெம்பா இருப்பீங்க, நாங்க சாப்பிடல. அதுதான் நான் திட்டுறேன். எங்களுக்கு பார்சலாக வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம்.
இது முடிஞ்சோடனே எப்படியும் அரை மணி நேரம் கேப் இருக்குமா? இது முடிஞ்சோடனே எப்படி அரை மணி நேரம் கேப் இருக்கும்.
அதான் நானும் அந்த பிளான்ல தான் இருக்கேன். போய் சாப்பிட்டு
கடை இருக்குமான்னு தெரியல, 9 மணி ஆச்சு. கடை இருக்குமான்னு தெரியல.
அந்த பயத்துல தான் வாங்கிட்டு வர சொல்லலாமான்னு கேட்குறது. ஏன்னா இது முடிய எப்படியும் 3/4 மணி நேரம் ஆயிடும்.
சொல்றா. ஆ சொல்றா. ஆ செமிஃபைனல் கடைசி.
குமணமணியிலே குமரலிங்கத்திலே இளங்குமணன் அணியினார் மிக சிறந்த விளையாட்டு வீரர்களாக விளையாடக்கூடிய அணி.
கடைசி செமிஃபைனல்ரா. ஆ ஆமாம், முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு ஃபைனலு. அதோட
அக்ஷயா தனக்கான முதல் வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள்.
நைட்டு 11:30 12. ஆ ஆஹா, 12க்கு வீட்டுக்கு வந்துடுவேன். ஆ உடுமலை.
அருமையான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் குமணன் ஸ்போர்ட் கிளப் அணியினர்.
பைக்கில் தான் வந்திருக்கோம். நானும் ஓனர் மட்டும்தான்.
இரண்டு அணியினரும் 1-1 என்ற சமநிலையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ 80 கிலோமீட்டர் வண்டியில் வரதாண்டா எரிச்சலாக வருது. வா வரத்துக்குள்ள.
5 மணிக்கு வந்துடுறேன்.
ஆ
6, 6, 6:30க்கு போச்சு.
ஆமாம், இங்கேருந்து பழனிக்கு ஒரு 20 22 கிலோமீட்டர் தான்.
அங்கே எப்போ வர்றாங்களாம்மா?
ம் இங்கே தான் இருக்கிறேன். அமௌண்ட் நீ ரெடி பண்ணி, அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு பரவாயில்ல, பஸ்ஸு காசு ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும், போயிட்டு வரலாம்.
அக்ஷயா 2, குமணலிங்கம் 1.
பைக்கில் பெட்ரோல் காசு மட்டும்
தங்கள் அணிக்காக அரும்பாடுபட்ட தங்கைக்கு ஒரு ஆறுதல்.
500 ரூவாய்க்கு வாங்கிட்டு
இரண்டு அணியினரும் சம வெற்றி புள்ளிகளாக 2-2 என்ற சம வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மிச்சத்தை எடுத்துக்கலாம். புரியல. நான் டேய், நீ என்ன எடுத்து என்கிட்ட கொடுத்து நீ வெளியே போய் என் கடையில் உட்காந்துக்க. தலை தெறிக்க ஓடி ஓடி வண்டி எடுத்துட்டு ஓடி. அதெல்லாம் பிரச்சனை இல்லடா.
அருமை அருமை.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
2 வெற்றி புள்ளிகள்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லடா. இத்தனை பேர் இருக்கிறாங்க, பார்த்துக்கலாம்.
அக்ஷயா அணியினர் 3, குமரலிங்கம் அணியினர் 4 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, நான் டிஷர்ட்டு அப்புறம் வேறு என்ன, ரெண்டு பேண்ட். ம் ம் நானும் அப்படிதான். ஓவர் சைஸு ரெண்டு. ஆமாம், ஓவர் சைஸ் ரெண்டு ரெண்டு டிஷர்ட்டு. ஆ ம் சரி. ஓசியில் ஒட்டிட்டே இருக்காரு எல்லாத்தையும்.
அக்ஷயா கல்லூரி அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும் குமணன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த டிஷர்ட் கொடுத்தா சும்மா வாங்கி காசு கொடுத்து வாங்கி வாங்கி இப்போ காணாம பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. வாங்கி போய் அதான் சொன்னேன்ல, அதை வச்சிரு, நான் வர வாங்கிட்டு அதை வாங்கிக்கிறேன்னு.
அக்ஷயா 3, குமணன் ஸ்போர்ட்ஸ் கிளப் 4.
நாளைக்கு போய் அப்புறம் எடுத்துருவேன். அப்புறம் ஃபுல் நாளான்னைக்கு. ம் புதன்கிழமையா? சரி, எப்படினாலும் ஓகே. நாளைக்கு நான் கூப்பிட்டு கேட்குறேன், அவன்கிட்ட இருக்குமான்னு கேட்டுட்டு சொல்கிறேன்.
அருமையான விளையாட்டை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். அக்ஷயா அணியினர் 4, குமரலிங்கம் 4, 4-4 என்ற சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
எனக்கு பேலன்ஸ். ஆ ரமேஷ்லாம் வரமாட்டான். எத்தனை பேர் போகிறது? ஆ ஆ ஆ
அக்ஷயா 5,
5.
ஆ
குமணலிங்கம் 4.
சரி சரி.
செண்டு பாட்டில். ஆமாம், செண்டு பாட்டில் இல்லை, முடிஞ்சு போச்சு இதெல்லாம். அடே, எங்கள் வீட்டில் இப்போ எல்லாருமே என் செண்டு தான்டா யூஸ் பண்ணுறாங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்ட்டு. ஏய், நான்லாம் லைட்டாக தான் யூஸ் பண்ணுவேன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
அவன் பார்த்தேன், அது கன்றாவி அவன் அப்படி போட்டு ஊற்றி ஊற வச்சிருந்தான்.
தனது அணியின் எண்ணிக்கை
ஆ ஓ,
6,
6.
அதை சீட்டு ஓப்பன் பண்ண உடனே அடிச்சிச்சு, அப்படி அடிச்சிச்சு.
கோவை 6,
குமணலிங்கம்
குமரலிங்கம்
நான் அப்படிலாம் அடிக்க மாட்டேன்.
4,
4.
ஒரு கரெக்டாக ஒரு
மீண்டும் ஒரு வெற்றி,
6 ஸ்ப்ரே அவ்வளோதான் கரெக்டாக.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி குமரலிங்கம் அணியினருக்கு.
எனக்கு உடம்பு வேர்க்கும், அதனால 6 ஸ்ப்ரே டப் டப்னு அடிச்சுட்டு கிளம்பிடுவேன்.
தனது அணியின் எண்ணிக்கை 5.
அக்ஷயா 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சட்டையில் 2, கழுத்துக்கிட்ட பேண்ட்டு, அப்புறம் 2 கைகள், ரிஸ்ட்டுக்கிட்ட, அவ்வளோதான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
சரி, நீ என்னன்னு பார்த்து வை, நான் நாளை காலைல கூப்பிட்றேன்.
தனது அணியின் எண்ணிக்கை
நான் காலைல.
7,
7. கோவை 7 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 5 வெற்றி புள்ளி பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு. தனது அணியின் எண்ணிக்கை 8.
8, குமணலிங்கம் 5.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
கோவை அக்ஷயா அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் குமணன் SPORTS அணியினர் 5, குமணலிங்கம் 6, கோயம்புத்தூர் அணியினர் 10.
மீண்டும் 3 வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
கோயம்புத்தூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும் குமணன் SPORTS அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் அருமையான ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
14 வெற்றி புள்ளிகளை கோவை அக்ஷயா கல்லூரியினர் வெற்றி வாகை சூடுகின்றார்கள். குமணலிங்கம் 6 வெற்றி புள்ளிகளை வெற்றி பாதையிலே முன்னேறி செல்கின்றார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
அருமையான பிடி. அக்ஷயா கல்லூரி அணியினர் 15 வெற்றி புள்ளிகளும் குமணலிங்கம் அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்திலே தடம் பதித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
அருமையான புள்ளி. கோவை அக்ஷயா கல்லூரி அணியினர் 6, குமணலிங்கம் 6, கோயம்புத்தூர் 17.
கோவை 17 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 6 வெற்றி புள்ளியும் விட்டு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர். இச்சுற்று முடிந்தவுடன் அடுத்த சுற்றில் ஆடக்கூடிய அணி
இப்போட்டியிலே அக்ஷயா கல்லூரி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் குமணன் SPORTS அகாடமி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர். அக்ஷயா கல்லூரி அணியினர் 17 வெற்றி புள்ளிகளும் குமணன் SPORTS அகாடமி அணியினர் 6 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எப்ப தப்பு தப்பா பாயிண்ட் கொடுக்குறாரு, ஒரு கார்டு போட்டு கொடுங்க. மஞ்சள் கார்டு போட்டு ஓடுறான்.
கோவை 17 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 6 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர்.
கோவை அக்ஷயா கல்லூரி அணியினர் 17.
மிக அருமையான பிடி குமரலிங்கம் அணியினருக்கு. தனது அணியின் எண்ணிக்கை 7.
8. ஏ தம்பி 2 பாயிண்ட்ப்பா.
மிக அருமையான பிடி குமரலிங்கம் அணியினருக்கு. தனது அணியின் எண்ணிக்கை.
அணியின் எண்ணிக்கை அக்ஷயா கோயம்புத்தூர் அணியினர் 18 வெற்றி புள்ளிகளும் குமரலிங்கம் SPORTS அணியினர் 10 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
9 10ங்கிறாரு, 9 தானே
குமரலிங்கம் 10, கோயம்புத்தூர் 18. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். கோயம்புத்தூர் 19, குமரலிங்கம் 10.
ஒரு பாயிண்ட் மாத்தி போட்டாங்க. 10-18ங்கிறாரு அவரு.
அண்ணா. 19-9, 19-9.
குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும்
அக்ஷயா கல்லூரி 19, குமணன் SPORTS 10.
போதுங்கிறேன், 10ங்க 10ங்கிறாரு.
9
அப்பா 6 இருந்தது சூப்பர் டேக்கில் 2 2, அப்புறம் ஒரு பாயிண்ட் எடுத்தாங்க, ஒரு போனஸ் 9 தான்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளியை பதிவு செய்கின்றார்கள். கோவை அக்ஷயா கல்லூரி அணியினர்
9 தான், 9
9.
20 வெற்றி புள்ளிகள்.
9பா, 9. ஆமா 9.
குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும் கோவை அணியினர்கள் 20 வெற்றி புள்ளியை பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர்.
20 வெற்றி புள்ளிகள்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு. மீண்டும் 3 வெற்றி புள்ளி.
கோவை அக்ஷயா 24 புள்ளிகள், 23 புள்ளிகளை வெற்றி பெறுகின்றார்கள். 23 புள்ளிகளும் குமணன் SPORTS அணியினர் 9 வெற்றி புள்ளிகள். குமரலிங்கம் 9, கோயம்புத்தூர் 23.
கோவை 23 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர்.
ஏன்னா அதை விடுங்கண்ணா, அங்க பாரு, அது பழையபடி தான் இருக்கு. இந்த ஒயரையே மாத்தணும். நீ ஆரம்பிங்க, இது வேலைக்காகாது.
கோவை 23 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர். Third right. மிக அருமையான பிடி கோவை அணியினருக்கு. தனது அணியின் எண்ணிக்கை 24. கோவை 24, குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர். கடைசி 5 நிமிட ஆட்டம்.
இதுக்கெல்லாம் முடியாது.
உடுமலை அணி 24 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 9 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை
பாயிண்ட் எல்லாம் எடுக்க முடியாது 5 நிமிஷத்துல. அவங்க எத்தனை எடுக்கிறாங்களோ அத்தனை அவங்க எடுப்பாங்க.
அலங்கரித்து.
4 பாயிண்ட் 5 பாயிண்ட் எடுக்கலாம். அவங்க ஸ்லோவா ஆடினா 5 பாயிண்ட் எடுக்கலாம்.
ஹலோ, ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற அக்ஷயா கல்லூரி அணியினர் 27 வெற்றி புள்ளிகளும், குமணலிங்கம் SPORTS அணியினர்
அண்ணா பாக்கியண்ணா சப்ஸ்டியூட் போட்டா
11 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குமரலிங்கம் 11, கோயம்புத்தூர் அணியினர் 27.
போட ஆட சொல்லுங்க. அதான் ஒன் சைடு தானே போயிடலாம். சொல்லுங்க சொல்லுங்க.
குமணன் ஆட்சி செய்த பகுதியாக இருக்கக்கூடிய இந்த குமணலிங்கத்திலே மாபெரும் KABADDI திருவிழாவிலே கலந்து கொண்டு
நம்ம 4 நிமிஷம்
சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற சிறப்பு விருந்தினர்களுக்கும் களம் பார்க்க வந்திருக்கக்கூடிய பார்வையாளருக்கும் மீண்டும் ஒரு முறை குமணன் SPORTS சார்பாக நன்றி மலர்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மாத்தி விட்டு ஆடுங்கண்ணா.
Time out for Kovai. Kovai 27, Kumaralingam.
கடைசி 3 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 3 மினிட்ஸ். கோவை அக்ஷயா கல்லூரி அணியினர் 27, குமரலிங்கம் 11 வெற்றி புள்ளிகள்.
மிக அருமையான புள்ளி கோவை அணியினருக்கு. 8.
28 வெற்றி புள்ளிகளை கோவை அக்ஷயா அணியினர் பெறுகின்றார்கள்.
எம்டி ரைடா பாடுங்கண்ணா.
கோவை 28. கடைசி 2 நிமிட ஆட்டம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம், லாஸ்ட் 2 மினிட்ஸ். கோவை அக்ஷயா கல்லூரி அணியினர் 28 வெற்றி புள்ளிகளும் குமரலிங்கம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளோடு ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரைடர் டவுன். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
கோவை அணியினர் 29. ஓம் சக்தியே பராசக்தியே தாயே பராசக்தி.
கோவை 29 வெற்றி புள்ளியும் குமரலிங்கம் 11 வெற்றி புள்ளியும் 11 வெற்றி புள்ளியும் பெற்று ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டுள்ளனர்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
பசங்களா இருந்தா ஆட மாட்டாங்க. ஆனா பிள்ளைங்க எல்லா ரைடும் ஆடுது.
Third raid Kovai Akshaya அணியினர் 29,
Third right. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோவை அணியினருக்கு.
30 வெற்றி புள்ளிகளை பதிவு செய்கின்றார்கள்.
கோவை அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இப்போட்டியிலே குமணலிங்கம் குமணன் ஸ்போர்ட் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும்.